சமீப காலமாக நாடு தழுவிய அளவில் இந்தியர்கள், குறிப்பாக B40 பிரிவை சேர்ந்தவர்கள் தங்களுக்கான உதவிகளையும் அனுகூலங்களையும் யாரிடம் பெறுவது, எவ்வாறு அணுகுவது போன்ற முறையான தகவல்கள் இன்றி தவித்து வருகின்றனர். அத்தகையோரின் தவிப்பையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யும் அரணாக அமையவிருக்கிறது நம்மை நாம் காப்போம் எனும் புதிய வலைத்தளம். P3M எனப்படும் சமூக மேம்பாட்டு வழிகாட்டி அமைப்பின் ஒரு புதிய முயற்சியாக வரும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இவ்வலைத்தளம் அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. இவ்வலைத்தளத்தின் மூலமாக பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளையும் வழிகாட்டுதல்களையும் எளிமையான முறையில் பெற முடியும் என்கிறார் பிரதமரின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன்.
தனித்தனியாக இருந்த இன்ஃபர்மேஷனை ஒரு இடத்தில் ஒன் ஸ்டாப்பாக கொடுக்கத்தான் இந்த முயற்சி. NGO, media, அரசாங்கம் மற்றும் சமுதாயத்தோடு இணைந்து மக்களின் நன்மைக்காக இதை உருவாக்கி இருக்கோம். Yayasan Iltizam Malaysia, Wyndham Hotel, மண்ணில் மைந்தன் மலேசியா, பிக்சோரா ஃபோட்டோகிராஃபி மற்றும் பல கோயில்களோடும் அரசு சாரா இயக்கத்தோடு இணைந்து இந்த புது வெப்சைட் உங்களுக்காக தேவையான ரிசோர்ஸஸை நெருங்கும் உதவிகளை செய்யும்.
இவ்வாய்ப்பை இந்தியர்கள் நன்முறையில் பயன்படுத்திக் கொள்வதன் வாயிலாக நாட்டின் வளர்ச்சியில் அச்சமூகம் பின்தங்காமல் மீட்கப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 8க்கு இன்ஸ்டாகிராம், முகநூல், டிக்டாக் ஆகியவற்றின் வழியாக நேரலையில் இவ்வலைத்தளம் அறிமுகப்படுத்தப்படும்.